தப்பு தப்பான கமெண்ட்ஸ்லாம் வரும்னு ரொம்ப பயந்துட்டேன் நான்.
ஓ
நான் ஒவ்வொன்றா படித்து காட்டும் போது தான் தெரியும் எனக்கு இவ்வளோ பெரிய சொந்தமே இருக்குன்னு.
Okay okay.
எனக்கு நான் எப்படி இந்த சுயநல உலகம் நான் நினச்சேன்னா, இப்போ நாங்கள் ஒரு பொண்ணுன்னா நானும் ஒரு பொண்ணாக நடந்து எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகும்போது அப்பப்போ ஒரு ஆம்பளைங்க தப்பாக பார்ப்பாங்கல்ல, அதில் ஒரு ஆம்பளைங்களை நினச்சா பத்து ஆம்பளைங்களை நம்ம தப்பாக நினைக்க முடியாது.
ம் ம் ம்
இதில் நான் ஃபோனில் தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
நான் நினச்சதே தப்புன்னு நானே ஒத்துக்கிட்டேன்.
ம். ஸோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் பக்கத்தில் நிற்கிறாங்க வந்து திவ்யா. இவங்க வந்து கொஞ்ச நாள் முன்னால் வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துருந்தோம். இதுக்கு முன்னால் வந்து இன்னொரு சேனலில் வந்து ஒருத்தர் வீடியோ எடுத்திருந்தாரு. அதை பார்த்து தான் நம்மளே வந்தோம். ஸோ இவங்கள நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ எடுக்கும்போது ஒரு மாதிரியான ஒரு டிப்ரெஷனில் இருந்தாங்க. இந்த சொசைட்டியை பற்றி நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்னால் வந்து ஒரு ஒரு சக மனுஷியாக வந்து இந்த சொசைட்டியில் வந்து சர்வே பண்ண முடியல. அதுக்கு காரணம் வந்து என்னோட பேக்ரவுண்ட், என்னோட கம்யூனிட்டி அப்படின்ற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணி சொன்னாங்க. ப்ளஸ் இவங்களோட வீடு, அதுக்கப்புறமா அவங்க பர்சனலாக யூஸ் பண்ணுற சில விஷயம், பாத்ரூம்லாம் வந்து ஸோ இவங்க என்னென்ன சேலஞ்செல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து இவங்க நிறைய வந்து ட்ரெண்ட் ஆகிட்டாங்க யூடியூப்பில். ஸோ இவங்க எப்படி இருக்காங்க, இப்போ இவங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஸோ பார்க்கும்போதே அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடன்ஸ் லெவலும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு காரணம் என்ன, ப்ளஸ் வந்து இவங்க வந்து அந்த ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு முன்னால் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன காரணம், ஸோ இவங்க அடுத்ததாக என்ன பண்ண போகிறாங்க, நம்ம இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ம் சொல்லுங்கள் திவ்யா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேண்ணா, நீங்கள் எப்படிண்ணா இருக்கிறீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டீங்க யூடியூப்பில்?
எல்லாமே முத்துராமன் அண்ணா இல்லைனாலும் இவ்வளோ ஆயிருக்காது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போது இந்த படிக்கிறதுல ஒரு விஷயத்தில் வந்திருக்கு அந்த மெசேஜ், இந்த யூடியூப்ல மெசேஜ் ஒன்று வரும்ல, அந்த தப்பு தப்பான கமெண்ட்ஸ்லாம் வரும்னு ரொம்ப பயந்துட்டேன் நான்.
ம் ம் ஓ
அந்த அண்ணா ஒவ்வொன்றா படித்து காட்டும் போது தான் தெரியும் எனக்கு இவ்வளோ பெரிய சொந்தமே இருக்குன்னு.
Okay okay.
எனக்கு நான் முன்னாடி யூடியூப் அந்த அண்ணா பார்க்கறதுக்கு முன்னாடியே யூடியூப்ல இப்பெல்லாம் போய் படிப்பேன், ரொம்ப பிடிக்கும் பார்க்கறேன்னா.
ம்
அப்போல்லாம் கொஞ்சம் பேருக்குள்ள படிக்கும் போதெல்லாம் தப்பு தப்பான கமெண்ட்ஸ்லாம் வரும்.
ம்
அதுக்கு பயந்து தான் எனக்கு மொதல் அந்த அண்ணா வரும்போதே நான் பிடிக்கிறதுக்கு பயந்தேன். ரெண்டாவது போக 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 எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓகே. இப்போ நம்ம எந்த ஒரு ஒரு பொண்ணாக வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுறது ரொம்ப ஈஸி இப்போல்லாம். ஆனால் அது கொஞ்ச நாளைக்கே வந்து அந்த சந்தோஷம்லாம் வந்து இழந்துருவாங்க. ஏன்னா அவ்வளோ தப்பு தப்பாக கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளோ நா எவ்வளோ எவ்வளோ தூரம் நம்ம உயர்த்துறாங்களோ சர்ருன்னு அப்படியே இறக்கி விட்ருவாங்க.
எனக்கு அந்த மாதிரிலாம் நடந்தது கிடையாது.
ம்
பொண்ணா, மகளா, பேத்தியா, தங்கச்சியா, எனக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணா தான் பாத்துக்கிறாங்கன்னு தெரிய தவிர இதுவரையும் ஒரு தப்பான ஒரு கமெண்ட்ஸ் கூட வந்தது கிடையாது.
ம் ம் ம்
எனக்கு இதுல அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
சில பேர் வந்து மே மேரேஜ் பண்ணுறோன்ற மாதிரிலாம் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சொல்லிக்கிறாங்க, நான் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க.
ம்
ஏன்னா அவங்க மனசுக்கு பிடிச்சதுனால அவங்க சொல்லிக்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
அப்ப அதுலயே தெரியலையா எனக்கு அவங்க ஃபேமிலியில எனக்கு எவ்வளோ ஒரு இடத்துல வச்சுக்கிறாங்கன்னு.
சரி சரி. நான் வந்து ஆரம்பத்தில் உங்கள் வீடியோ ஏற்கனவே பார்த்து தான் வந்து நான் ரெண்டாவது தான் வந்து வீடியோ எடுத்தேன்.
ம்.
அப்போது அப்போ வந்து உங்ககிட்ட நிறைய விஷயம் சொன்னீங்க. சொசைட்டியில் இந்த ஆண்கள் எப்படி இருக்காங்க, சில ஆண்கள் எப்படி இருக்காங்க, அவ்வளோ தப்பு தப்பாக அவ்வளோ மன கஷ்டமாக நீங்கள் பேசுனீங்களே, உங்களை உங்களை உங்கள் மேலே இருக்க பார்வை வந்து மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல நடக்கலண்ணா, நிஜமா மாறி இருக்கேண்ணா.
ம் ம்
நானே அடிக்கடி யோசிச்சுக்கிறேன். போகும்போது சிலவங்க குடிக்கிறாங்க பா- பாக்குறது ஒரு வேற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா இப்போ இந்த யூடியூப்ல கொஞ்சம் பாக்குறது பேசுறதுன்னு இப்போ என்ன ஒரு தங்கச்சியா தான் பார்த்து ஒரு மரியாதையா கொடுத்து அவங்க வீட்டு ஒரு தங்கச்சி மாதிரி பேசுனாங்க எனக்கு.
ம் ம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இப்போ ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்டாங்களா, ஏ என்ன மாற்ற ட்ரெண்ட் ஆகிட்டியே அந்த மாதிரி ஏதாவது?
இருக்கிறாங்கண்ணா. சரண்யா பொண்ணு பேரு.
ம்
அவ ஸ்கூல் மேட்ஸு, இங்க கால திருப்பூர் ஸ்கூல்ல படிக்கும்போது.
ஆ சரி சரி. இப்போ நீ ஃபுல்லாகவே ஸ்கூலை வந்து நிப்பாட்டிட்டியா? ஃபுல்லாக ட்ராப் பண்ணிட்டியா?
நான் டைலரிங் கிளாஸ் போடலான்னு அண்ணா சொல்லிக்கிறாரு.
ம் ம்
டைலரிங், பரதநாட்டியம். டைலரிங் போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் மணிலேருந்து ஒரு வேலை அந்த மாதிரி சேல்ஸ் எல்லாம் பண்ணி அண்ணா சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாரு.
ம் ம் ம்
அதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் ஒரு காலத்துக்கு மாற்றி மாற்றி வருவோம்.
உதவிலாம் எந்த அளவுக்குலாம் வந்து பண்ணுறாங்க இவங்க மக்கள் பார்க்குறவங்க இது வரைக்கும்?
அவங்கள நான் கையெடுத்து தான் கும்பிடணும்.
ம்
இந்த மழை டைமில் துணி ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே.
சாப்பாடு இல்லாத முன்னாடி அரிசி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ம் ம்
பாபு அண்ணா, கோயம்புத்தூர் அம்மா எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க.
ம் ம் ம்
பிருந்தா அம்மா அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. மழை டைமில் அரிசிக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
சரி சரி. Okay okay.
துணி நேரில் வந்து பார்க்கல, ஒரே ஒரு அண்ணா தான் பார்த்தாரு, பாபு அண்ணா அவர் பேர்.
இன்னும் உன்னை நேரில் பார்க்கலையா உங்களை? ஓ ம் சரி.
மழை டைமுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து அரிசி கொடுத்துட்டு போனாங்க எங்களுக்கு.
ம்
அவர் ஹெல்ப் பண்ண அந்த அரிசினால தான் நாங்கள் அந்த அரிசி கூட அப்பப்போ எங்களுக்கு கேஸ் எல்லாம் இல்லைல்ல, அதனால அடுப்பு கூட எங்களால் பற்ற வைக்க முடியல.
ம் Okay okay.
ஹோட்டலில் போனால் மூ அந்த ஒரு பாரு இந்த இவ்வளோ கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தாங்க.
ம்
இந்த மூணு டைம் மழைனால நாங்கள் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்.
ம் ம்
சுடு தண்ணி வைக்கிறது கூட அவ்வளோ போதும் போதும்னு ஆயிடுச்சு எங்களுக்கு.
ஓகே. உங்கள் ஹெல்ப் பண்ணவங்க காண்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கீங்களா?
ஓஹோ, தினம் நாங்கள் பேசுவோம்.
ஓ
என்ன நான் பொண்ணு மாதிரி அவங்களுக்கு எல்லாருக்கும், பொண்ணு மாதிரி இல்லை, நான் பொண்ணு, அவங்க எனக்கு அம்மா.
ஓகே ஓகே. இது எந்த அளவுக்கு சந்தோஷம் தருது உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும்.
ம்
சொந்தக்காரங்க இருந்தா கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷம் வந்திருக்காது.
ம்
எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கு எனக்கு.
Okay okay.
ஏன்னா என் சொந்தக்காரங்களை பத்தி சொன்னா ரொம்ப சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்
அவ்வளோ சந்தோஷத்தையும் இவங்க எனக்கு கொடுத்தாங்க.
அதாவது முகம் தெரியாதவங்க, எந்த ரத்த சொந்தமும் கிடையாது.
ஆமா, முகம் தெரியாது. ஆமா, சொந்தம் கிடையாது.
ம்
அப்படி தெரியாதவங்க இப்ப எனக்கு இவ்வளோ சொந்தமா இருக்கிறாங்க.
ம்
ஏன்னா நேர்ல பார்க்க முடியாத குறை மட்டும்தான் ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
ம் ம்
ஒரு அம்மா எப்படி பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ என்கிட்ட ஓப்பனா பேசுறாங்க.
ம்
நான் அவ்வளோ அவ்வளோ ஓப்பனா பேசுறேன்.
ஓகே. அப்போ உங்களோட மேரேஜ் எல்லாரும் எல்லாருக்குமே இன்வைட் பண்ணுவீங்க எல்லாருமே?
எல்லாருக்கும் இன்வைட் பண்ணுவேன்.
நான் இப்போ உங்களை மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்களே வெளில தெரியாதவங்க.
ம்.
ஸோ ஏதோ நம்ம நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகணும். ஸோ நம்மளுக்கும் வந்து நிறைய மக்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, நம்மள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நீ ஆ
தெரியும்ண்ணா. இப்போ நம்மளே இவ்வளோ கஷ்டத்துல இருக்கும்போது நம்மளுக்கு முன்னாடியும் பணக்காரன் இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்கு.
ம் ம் ம்
நம்மன்னு உதவின்னு கேட்கும்போது அவங்க மனசை திறந்து அவங்களுக்கால கொடுக்கற முடிஞ்ச வரையும் கொடுப்பாங்க.
ம்
நம்மளா வாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்கக்கூடாது, அது நம்ம தப்பு.
ம்
ஏன்னா அவங்கன்னு இமெயிலு, லோனு, அது வீடு, அது பிரச்சனை, இது பிரச்சனை, வீட்டு பிரச்சனைன்னு நிறைய இருக்கு.
ம் ம்
அவங்கன்னு அவங்க கஷ்டம் பார்க்கும் முன்னாடி நம்மளும் யூடியூப்ல போட்டு நம்மளுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க அது இதுன்னு சொன்னா அவங்களும் எவ்வளோ முடிஞ்சதோ அவங்க உதவி செஞ்சா போதும் நம்மளுக்கு.
ம் ஓகே. ஒரு இந்த ஒரு நரிக்குறவர் சமூகத்திலிருந்து ஒரு ஒரு பெண்ணா என்ன மாதிரி எங்கள் சமூகத்தில் எத்தனையோ பெண்கள் வந்து இருக்காங்க. ஸோ எனக்கு கொடுத்த மரியாதை, எனக்கு கொடுத்த ரெஸ்பெக்ட்டு அவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நான் நிஜமா நான் நிஜமா வேண்டி கேட்பேன்.
ம்
ஏன்னா எங்களுக்கும் கொடுக்குற மாதிரி ரெஸ்பெக்ட் வந்து யாருக்கும் அவ்வளோவா கிடைக்கல.
ம் ம் ம்
முன்னாடி எனக்கும் அந்த மாதிரி இல்லை. எந்த ஊருக்கு வெளியே போனாலும் சரி கொஞ்சம்.
ம்
ஆனால் இப்போ இந்த கொஞ்சம் இந்த யூடியூப்ல வரும்போது தான் இப்போ என்னையும் கொஞ்சம் பார்த்து நல்லா இருக்கிறீங்க தங்கச்சி, அக்கா, அம்மான்னு ஒரு வாய் திறந்து தங்கச்சின்னு கூப்பிட்ற வரையும் ரொம்ப நல்லா இருக்கு.
ம் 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 சரி.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பவுமே கிடைக்காத ஒரு இன்ட்ரெஸ்ட் இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு.
ம். உங்கள் முகத்தில் அவ்வளோ தெளிவு தெரியுது. இப்போ ஃபஸ்ட் டைம் நான் பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உள்ளம் வந்து மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றத உங்கள் முகம் வந்து காட்டி கொடுக்குது.
அப்போ எனக்கு சரியான தெளிவு கிடையாது. எனக்கு பயம், ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ பயம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது மனசுல.
ம் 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 பட் நிறைய நல்ல மக்கள் இருக்காங்களா?
ஆமா, எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகும்போது அப்பப்போ ஒரு ஆம்பளைங்க தப்பா பார்ப்பாங்கல்ல, அதுல ஒரு ஆம்பளைங்களை நினைச்சா பத்து ஆம்பளைங்களை நம்ம தப்பா நினைக்க முடியாது.
ம் ம்
ஏன்னா ஒவ்வொரு ஆம்பளைங்களோட குணமே வேற.
ம்
ஏன்னா இதுல நான் ஃபோன்ல தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
ஒவ்வொருத்தவங்க ஃபோன் பண்ணி பேசுறதுலயும் அவங்க அன்பு காட்டுறதுலயும் ஒரு ஒரு அம்மா தான் பொண்ணுன்னு நினைச்சு பேசுற குணத்துலயும் நான் ரொம்ப நான் நினைச்சதே தப்புன்னு நானே ஒத்துக்கிட்டேன்.
ம்.
அவ்வளோ எனக்கு ரொம்ப சொந்தம் நிறைய கிடைச்சிச்சு. என்ன மேல தூக்கி கொடுக்குறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. நான் அதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
இதே சந்தோஷம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் தனியாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
அந்த லிங்கை கொடுங்க.
ஓ
இந்த வீடியோக்கு கீழவே நான் வந்து அதை கமெண்ட் பாக்ஸில் போட்டுருவேன்.
ம் இப்போ தமிழ்லவங்க தான் எல்லாரும் யூடியூப் அது இதுன்னு எல்லாரும் பிடிக்கிறாங்க.
ம்
இப்பொழுது நானே எங்களுதுல ஒரு ஜாதியிலேருந்து ஒரு பொண்ணு வந்து யூடியூப் நான் மட்டும் தான் இப்போ ஓப்பன் பண்றேன்.
ம் ம்
இப்போ ஓப்பன் பண்ணிட்டு வர போறேன்.
ம்
நீங்க கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் இப்போ எங்களுதுல நான் இருக்கிற பொண்ணு மாதிரி எங்களுதுல நான் ஒவ்வொன்றுக்கும் அவங்களுக்கும் நான் ஓப்பன் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு ஒவ்வொன்றா நான் போயிட்டே இருப்பேன்.
சப்போர்ட்டும் ம் ஆ
இப்போ எனக்கே எங்க அண்ணன் தான் சொல்லி கொடுக்க போறாரு, சொல்லி கொடுப்பாரு.
கிரேட் கிரேட். ம் ம் ம்
போக போக எனக்கு மாதிரியே இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்கும் அவங்களுக்கும் நம்பிக்கை கொடுத்து அவங்களுக்கும் ஏஞ்சி விடுவேன்.
ம் ம் சூப்பர்மா.
ஆமா
சார்ந்த சமூகத்தில் இருக்கவங்களும் வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. ஸோ இது நிச்சயமாக நடக்கும்.
ஆமாண்ணா.
உங்கள் எண்ணத்துக்கு வந்து உங்கள் எண்ணம் போலவே நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஓகே, உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
பாய்ண்ணா.